வணக்கம். இந்த மையத்தோட பேர் வந்து தென்னிந்திய வரலாறு மற்றும் பண்பாட்டு ஆய்வு மையம். மாணவர்களிடையே நம்முடைய வரலாறு மற்றும் பண்பாட்டை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தான் இந்த அமைப்பு செயல்பட்டு வருது. அதன் ஒரு படியாக தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடைபெற்றது. முதலாம் ஆண்டு மாணவர்களிடையே ஆய்வு பற்றின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ப்ரோக்ராம்ல வந்து முக்கியமா வந்து நம்ம தமிழ்நாட்டுல ஐவகை நிலங்கள்னு சொல்லப்படுற குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்றது நம்ம திருவள்ளூர் மாவட்டத்திலேயே இந்த பகுதிகள் இருந்திருக்கிறத விளக்கும் விதமா குறிஞ்சி நிலமானது குடியம் குகைகள் என்று சொல்லப்படுற ஆதி மனிதன் வாழ்ந்த பகுதியும், முல்லை நிலம்ன்றது அதுக்கு பக்கத்துல இருக்கிற கரடிப்புத்தூர், பெரிய புலியூர் போன்ற பகுதிகளும், அடுத்து இருக்கிற மீதமுள்ள ஊர்கள்ல அதிகளவு உற்பத்தி நடைபெறதுனால அதெல்லாம் மருத நிலங்களாகவும், பழவேற்காடு, எண்ணூர் போன்ற பகுதிகள் பால் நெய்தல் நிலங்களாகவும், இந்த குறிஞ்சியும் முல்லையும் மழை இல்லாம இருக்கும்போது அது பாலை நிலங்களாக கணக்கில் எடுக்கப்படுது. அப்படி பார்க்கும்போது எருமவெட்டிப்பாளையம் என்ற நம்ம கொசஸ்தலை ஆற்று பக்கத்துல இருக்கிற ஊர் வந்து பாலை நிலமாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த விளக்கம் இன்னைக்கு முக்கியமான உரையா இந்த மாணவர்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டது. அவ்வளவுதான்.
என்னென்ன இது இருக்குங்க தொழில் வந்து இதுக்கெல்லாம்?
இதெல்லாம் வந்து மாணவர்கள் எங்க ஆய்வு மூலமா கள ஆய்வு மேற்கொண்டு மேற்பரப்பு ஆய்வுல பல பானை ஓடுகளும் செங்கல்லும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கற்கருவிகள், பழைய கற்கால கற்கருவிகள், நுண்கற்கால கற்கருவிகள், மத்திய கால கற்கருவிகள், இது எல்லாமே கூட எங்க மாணவர்கள் வந்து கள ஆய்வு மேற்கொண்டு மேற்பரப்பு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அத்திரம்பாக்கம், எருமவெட்டிப்பாளையம், சவுண்டாபுரம்னு சொல்லப்படுற ஊரு, அகரம், இது போன்ற ஊர்கள்ல வந்து இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
சார் பேர் பாருங்க. உங்க நேம்?
என் பே என் பேரு நாகபூஷணம். இந்த பேரு நிறுவன தலைவர். வணக்கம். இந்த மையத்தோட பேர் வந்து தென்னிந்திய வரலாறு மற்றும் பண்பாட்டு ஆய்வு மையம். மாணவர்களிடையே நம்முடைய வரலாறு மற்றும் பண்பாட்டை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தான் இந்த அமைப்பு செயல்பட்டு வருது. அதன் ஒரு படியாக தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடைபெற்றது. முதலாம் ஆண்டு மாணவர்களிடையே ஆய்வு பற்றின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ப்ரோக்ராம்ல வந்து முக்கியமா வந்து நம்ம தமிழ்நாட்டுல ஐவகை நிலங்கள்னு சொல்லப்படுற குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்றது நம்ம திருவள்ளூர் மாவட்டத்திலேயே இந்த ப- பகுதிகள் இருந்திருக்கிறத விளக்கும் விதமா குறிஞ்சி நிலமானது குடியம் குகைகள் என்று சொல்லப்படுற ஆதி மனிதன் வாழ்ந்த பகுதியும், முல்லை நிலம்ன்றது அதுக்கு பக்கத்துல இருக்கிற கரடிப்புத்தூர், பெரிய புலியூர் போன்ற பகுதிகளும், அடுத்து இருக்கிற மீதமுள்ள ஊர்கள்ல அதிகளவு உற்பத்தி நடைபெறதுனால அதெல்லாம் மருத நிலங்களாகவும், பழவேற்காடு, எண்ணூர் போன்ற பகுதிகள் பால் நெய்தல் நிலங்களாகவும், இந்த குறிஞ்சியும் முல்லையும் மழை இல்லாம இருக்கும்போது அது பாலை நிலங்களாக கணக்கில் எடுக்கப்படுது. அப்படி பார்க்கும்போது எருமவெட்டிப்பாளையம் என்ற நம்ம கொசஸ்தலை ஆற்று பக்கத்துல இருக்கிற ஊர் வந்து பாலை நிலமாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த விளக்கம் இன்னைக்கு முக்கியமான உரையா இந்த மாணவர்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டது. அ- அவ்வளவுதான்.
என்னெல்லாம் இது இருக்குங்க? இந்த தொழில் வந்து இதுக்கெல்லாம்.
இதெல்லாம் வந்து மாணவர்கள் எங்க ஆய்வு மூலமா கள ஆய்வு மேற்கொண்டு மேற்பரப்பு ஆய்வுல அஹ், பல பானை ஓடுகளும் செங்கல்லும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கற்கருவிகள், அஹ், பழைய கற்கால கற்கருவிகள், அஹ், நுண்கற்கால கற்கருவிகள், மத்திய கால கற்கருவிகள், இது எல்லாமே கூட எங்க மாணவர்கள் வந்து கள ஆய்வு மேற்கொண்டு மேற்பரப்பு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அத்திரம்பாக்கம், ஆஹ் எருமவெட்டிப்பாளையம், ஆஹ் சவுண்டாபுரம்னு சொல்லப்படுற ஊரு, அகரம், ஆஹ் இது போன்ற ஊர்கள்ல வந்து இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
சார், பேர் பேருங்க. உங்க நேம்?
என் பே என் பேரு நாகபூஷணம். இந்த பேரு நிறுவன தலைவர். ம். வணக்கம். இந்த மையத்தோட பேர் வந்து தென்னிந்திய வரலாறு மற்றும் பண்பாட்டு ஆய்வு மையம். மாணவர்களிடையே நம்முடைய வரலாறு மற்றும் பண்பாட்டை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தான் இந்த அமைப்பு செயல்பட்டு.